Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தொடர் நிகழ்வாக லலிதோபாக்கியானத்தில் ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜம் என்ற பகுதியை நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன்பாக லலிதோபாக்கியானம் குறித்த ஒரு முன்னுரை. வேத வேதாந்தங்களையும் சர்வ சித்தாந்தங்களையும் உணர்ந்து பிரம்மானந்த ஸ்வரூபியாய் விளங்கும் அகஸ்திய முனிவர் ஒரு சமயம் சகல புண்ணிய கஷேத்திரங்களிலும் தீர்த்தங்களிலும் புண்ணிய ஆரண்யங்களிலும் யாத்திரை செய்தார். எங்கும் அறியாமை இருள் சூழ உண்பது உடுப்பது காமரசத்தில் ஈடுபடுவதுமான மனிதரை கண்டார். சிந்தை நொந்து அவர்கள் நற்கதியை எண்ணி காஞ்சி மாநகரம் சென்றார். அங்கு கலியின் கொடுமையை அகற்றவல்ல ஹஸ்தகிரிநாதர் என்னும் வரதர், ஏகாம்பரநாதர், காமாட்சி இவர்களை அர்ச்சித்தார். பல்லாண்டு பரந்தாமனை நாடி உலகின் நலத்திற்காக கடுந்தவம் புரிந்தார். சங்கு சக்கர பீதாம்பரதாரியான பரமன் ஹயக்ரீவ வடிவமேந்தி முனிவர் முன்னே தோன்றினார். முனிவர் ஆனந்த பரவசம் அடைந்து பலமுறை பணிந்து எழுந்து இறைவனை துதித்தார். அந்த பக்தனின் தீவிர அன்பினால் கவரப்பட்ட பரமபுருஷன், முனிவரே, உமது தவத்தால் உள்ளம் குளிர்ந்தோம், உமக்கு வேண்டிய வரம் யாது என்றார். ஜனார்த்தனா, இப்பாமர ஜனங்கள் பிறவிக்கடலை கடந்து பேரானந்தம் பெற ஒரு உபாயத்தை தந்தருள வேண்டும் என்று அகத்தியர் வேண்டினார். பின் ஹயக்ரீவர் அகத்தியரை நோக்கி, முன்னம் இது சிவனால் எனக்கு கூறப்பட்டது, பிரம்மனாலும் தூர்வாசராலும் பின்னர் உம்மாலும் வினவப்பட்டது. நான் கூறும் வழி உமது மூலமாக பிரசித்தமாகும்படி வரம் தருகிறேன். நானே உலகிற்கு ஆதிகர்த்தா, உலகை படைத்து காத்து உபசம்ஹரிப்பவன், மும்மூர்த்திகளாக விளங்குபவன், உலக வடிவன், குணமற்றவன், குணஸ்ரயன், ஜடமாய் குணமாய் சர்வ உயிர்களிடம் இருப்பது எனது பிரதானம். குணாதீதமாய் சுத்த சைத்தன்யமாய் இருப்பது எனது புருஷனாம். இதில் ஒன்றை நன்கு உணர்ந்தவனே நற்கதி பெறுவானெனில் இரண்டையும் அறிந்தவர் வீடு பேறு என்னும் முக்தியையும் அடைவர்.
தவத்தினாலும் நியமங்களாலும் தியாகத்தினாலும் உயிர்களது பாவம் அகலும், ஆத்ம குணம் உண்டாகும். அதன் பின்னரே ஞானம் உதயமாகும். ஜீவாத்ம பரமாத்ம ஐக்கிய ஞானத்தால் வீடு பேறு உண்டாகும். இது எல்லோருக்கும் சுலபமானது அன்று. எல்லா உயிர்களும் சுலபமாக நற்கதி பெற ஓர் அரிய வழியை கூறுகிறேன். பராசக்தியான ஸ்ரீ ஜெகன்மாதாவை பூஜிப்பதே உத்தமமான மார்க்கம். சாஸ்திரம் உணராமல் விதியை விட்டு எப்படி பூஜித்தாலும் உள்ளம் உவந்து இம்மை மறுமை புக்தி முக்தி எல்லாவற்றையும் எல்லோருக்கும் அருள்பவள் பராசக்தியே. பரமசிவனும் தேவியை தியானம் செய்து சகல சித்திகளையும் பெற்றார். அர்த்தநாரீஸ்வரராக ஆனார். பிரம்மாதி தேவர்களும் தேவி தியானத்தால் சித்தி பெற்றனர். தேவியிடமே மனது, பிராணன், ஆசை இவைகளை வைத்து தேவியை தவிர நான் வேறு அல்ல என்ற எண்ணத்துடன் கர்மாக்களை செய்பவன் முக்தி பெறுவான். முனிவரே, இது மிகவும் ரகசியமானது. உமது தவ வலிமையாலும் உலகமெல்லாம் இன்புற வேண்டும் என்ற எண்ணத்தாலுமே இதை நான் உமக்கு கூறுகிறேன். தேவரும் மற்றவரும் உம்மிடம் இருந்து உபதேசம் பெற்று சித்தி பெறட்டும். இதை கேட்ட அகஸ்திய முனிவர் மற்றும் ஓர் முறை திருமாலின் திருவடி பணிந்து, தாங்கள் கூறிய சக்தி உருவம் எத்தகையது, எத்தகைய லீலைகளை செய்கின்றது, எத்தகைய மகிமை வாய்ந்தது என்று கூற வேண்டினார். தனது அம்சத்தினால் தன்னை போல் உருக்கொண்ட ஹயக்ரீவரை காட்டி, எது எதை கேட்க விரும்புகிறீரோ அதற்கு இவர் விடையளிப்பார் என்று கூறி மகாவிஷ்ணு மறைந்தார். ஆனந்தத்தால் மயிர்கூச்சலடைந்த மகரிஷி ஹயக்ரீவருடன் தன் ஆசிரமம் சென்றார். இதுவே லலிதோபாக்கியானத்தின் முன்னுரையாக அமையும் முதல் அத்தியாயமாகும். தொடர இருப்பது லலிதோபாக்கியானத்தில் உள்ள மிகச் சிறந்த அம்சமான 13வது அத்தியாயத்தில் உள்ள ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜமாகும். இப்பகுதியில் இந்திரன் முதலிய தேவர்கள் பலவாறாக தேவியை துதி செய்கின்றனர். இப்பகுதியில் உள்ள 57 ஸ்லோகங்களின் தமிழாக்கத்தை நாம் இங்கே காண இருக்கிறோம். தேவி ஜெகன்மாதாவே, மேலானவற்றில் மேலானவளே, நன்மைக்கு இருப்பிடமானவளே, காமகலா ஸ்வரூபிணியே, சங்கரியே, வாமாட்சி காமாட்சி சுந்தரி, சமஸ்த தேவர்களாலும் ஆராதிக்கத்தக்கவளே, காமத்தை அளிப்பவளே, பிரம்மஸ்வரூபிணி, பிரம்மானந்த ரசத்தில் துய்ப்பவளே, நளாயணி, பரே, எல்லா உலகங்களையும் மகிழ்ச்சிப்படுத்துபவளே, ஸ்ரீகண்டனுக்கு பிரியமானவளே, ஸ்ரீ லலிதாம்பிகே, ஸ்ரீ விஜயே தேவி, விஜயலட்சுமியையும் சம்ருத்தியையும் அளிப்பவளே, எல்லோரிலும் சிறந்தவளாய் இருப்பவளே, உனக்கு எங்களுடைய நமஸ்காரங்கள். உண்டானதற்கும் உண்டாகப் போவதற்கும் யஜ்ஞ யாகாதிகளுக்கும் கிணறு வெட்டுவது, தோப்பு வைப்பது முதலிய அனைத்திற்கும் காரணமானவளே, மூன்று உலகங்களையும் காப்பவளே, உனக்கு நமஸ்காரம். கலை, முகூர்த்தம், காஷ்டை முதலிய கால வடிவமானவளே, ஆயிரக்கணக்கான தலைகளும் வாய்களும் கண்களும் கைகளும் கால்களும் உள்ளவளே, நமஸ்காரம். அணுவிலும் அணுவாய், பெரிதிலும் பெரிதாய், பரத்திலும் பரமாய், தேஜஸிற்கு தேஜசாய் உள்ளவளே, அத்தலம் உனது கால், விதலம் முழங்கால், ரசாத்தலம் இடுப்பு, பூமி வயிறு, புவர்லோகம் ஹிருதயம், ஸ்வர்க்கம் முகம், கண்கள் சந்திர சூரியர்கள், திக்குகள் கைகள், காற்று மூச்சு, வாக்கு வேதங்கள், விளையாட்டு உலக சிருஷ்டி, தோழன் சின்மய தேவன், ஆகாரம் சதானந்தம், இருப்பிடம் சாதுக்களின் ஹிருதயம், காண்பதும் காணாததுமான புவனம் உனது ரூபம், கேசம் ஆகாயம், நட்சத்திரங்கள் புஷ்பம், தர்மாதிகள் கரங்கள், அதர்மம் ஆயுதம், யம நியமாதிகள் விரல்கள், ஸ்வாகா ஸ்வதா என்பன உலகை உஜ்ஜீவிக்கும் ஸ்தனங்கள், பிராணாயாமம் மூக்கு, நாக்கு சரஸ்வதி, பிரத்யாகாரம் இந்திரியங்கள், தியானம் புத்தி, தாகம் ஆசனம், மனஸ் தாரணாசக்தி, ஹிருதயம் சமாதி, உடலில் உள்ள ரோமங்கள் மரங்கள், உதயம் வஸ்திரம், பூதம் பவ்யம் பவிஷ்யத் என்று முக்காலமும் நித்தியமான ஷரீரம், யஜ்ஞரூபே ஜெகத்தாத்ரி, சர்வ ஆதாரமான உன்னை உலகம் அறிவதில்லை. எல்லோருடைய உள்ளத்திலிருந்தும் காணப்படாதவள் நீ. மோகன சக்தி உள்ளவள். நாமரூப வடிவமான உலகை படைத்து அதில் பற்றில்லாமல் அங்கேயே நிற்பவள். அத்தகைய தேவிக்கு நமஸ்காரம். மகாதேவியாய், சர்வசக்தியாய், பராசக்தியாய், பரபிரம்மமாய், பிரம்மானந்தமாய் என்று உன்னை பலவாறாக அழைத்து உனக்கு நாங்கள் துதி செய்கிறோம். உன்னுடைய ஆணையால் அக்னி, சூரியர், சந்திரர், காற்று, பிருத்வி முதலியவைகளை உலகிற்கு பயன்படுமாறு செய்து நீ பிரம்மனை படைத்து ஆதி சிருஷ்டியில் ஆதி பூமியாய் இருந்து உலகை தரித்த தேவிக்கு நமஸ்காரம் என்கிறார்.
அமேயமான சக்தியால் பிருத்வி, ஆகாசம் முதலியவைகளை தரிப்பவளும் தன்னிடம் இருந்து சூரியனை உதிக்கும்படி செய்பவளுமான தேவிக்கு நமஸ்காரம். ஸ்வர்க்கம், அந்தரிக்ஷம் இவைகளை தனக்குள்ளே அமைத்து உலக வடிவமாய் உள்ள தேவிக்கு நமஸ்காரம். இந்த சமஸ்தமான ஜகத்தும் அந்தந்த காலத்தில் எங்கிருந்து உண்டாகி எங்கு வளர்ந்து எங்கு ஒடுங்குகின்றனவோ அந்த தேவிக்கு நமஸ்காரம். ரஜோகுணத்தால் படைத்து சத்வகுணத்தால் ரட்சித்து தாமச குணத்தால் அழிப்பவளும் குணமற்றவளுமான சிவைக்கு நமஸ்காரம். இந்த உலகிற்கு ஒரே தாயும் தந்தையுமாய் உள்ளவளும் அகில தந்திர ரூபமாயும் யக்ஞ ரூபமாயும் உள்ள தேவிக்கு நமஸ்காரம். உலக குருக்களில் பிரதானமாயும் வாக் விபூதியாயும் உள்ள தேவிக்கு நமஸ்காரம். லக்ஷ்மியாய் ஜகத்திற்கு ஒரே மகிழ்ச்சியாய் ஆனந்தமாய் சம்பு பத்னியாய் சர்வசக்தியாய் உள்ள தேவிக்கு நமஸ்காரம். ஆதி மத்தியம் அந்தமற்றதும் பஞ்சபூத சம்பந்தமில்லாததும் வாக்கு மனசு இவைகளுக்கு எட்டாததும் ஊகிக்கவும் முடியாத வைபவமும் ரூபமற்றதும் இரண்டற்றதும் கண்ணுக்கு புலப்படாததும் சிறந்ததுமான உனது பிரபாவத்தை எங்களால் எப்படி வர்ணிக்க முடியும்? உலகத்தால் நமஸ்கரிக்கப்பட்ட விஸ்வேஸ்வரியே, வேத ரூபிணியே, மாயாமயி, மந்திரஸ்வரூபி, சர்வேஸ்வரி, சர்வரூபிணி, தயை செய்வாயாக. இவ்வாறு இந்திரன் முதலிய தேவர்கள் தேவியை பலமுறை துதித்து பணிந்து சரணமடைந்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேவி வாசவனை நோக்கி, வரத்தை வேண்டிக்கொள் என்றாள். இந்திரன், தாயே, பண்டனால் பீடிக்கப்பட்ட நாங்கள் மிக்க சிரமத்துடன் உயிரை வைத்துக் கொண்டிருக்கிறோம், நீயே சரணம் என்றான். தேவியானவள், நானே அவனை கொன்று விரைவில் மூ உலகையும் உனக்கு அளிக்கிறேன். பயமற்றவர்களாகவும் ஆனந்தமுடையவர்களாகவும் தேவர்கள் இருக்கட்டும் என்றாள். அன்றியும் இந்த ஸ்துதியை பக்தியுடன் படிப்பவர் தர்மம், ஸ்ரீ, யசஸ் இவைகளை பெற்று வித்யா வினய சம்பன்னர்களாய் நோயற்று நீண்ட நாள் புத்திர மித்திர களத்திரர்களுடன் சுகமாய் வாழ்வர் என்றும் வரமளித்தாள். அனைவரும் தேவியை பார்த்து பார்த்து பேரானந்தம் பெற்றனர்.
லலிதோபாக்கியானத்தின் நிறைவு பகுதியில் ஜபத்தின் பெருமை விரிவாக கூறப்பட்டுள்ளது. ஜபம் செய்து களைப்படைந்தால் தியானம் செய்யலாம். தியானம் செய்து களைப்படைந்தால் ஜபம் செய்யலாம். ஜபத்துடனும் தியானத்துடனும் கூடியவனுக்கு விரைவில் மந்திரம் சித்தியாகும். தியானத்தால் புழுவும் கூட வண்டாகிறது. அங்ஙனமே சமாதியால் ஜீவனும் பிரம்மனாகிறான். கோடி முறை பூஜை செய்வதற்கு சமம் ஒரு முறை ஸ்தோத்திரம் செய்வது. கோடி ஸ்தோத்திரங்களுக்கு சமம் ஒரு முறை ஜபம் செய்வது. கோடி ஜபத்திற்கு சமம் ஒரு முறை தியானம் செய்வது. கோடி தியானத்திற்கு சமம் லயமாவது. தேகமே தேவாலயமாகும். ஜீவனே அனாதியான ஈஸ்வரனாம். அவ்வீஸ்வரனை அஞ்ஞானம் என்னும் நிர்மால்யத்தை அகற்றி அவனே நான் என்னும் பாவனையால் பூஜித்தல் வேண்டும். உமி மூடியுள்ளவரை நெல் எனப்படும். உமி விண்டபின் அது அரிசியாகிறது. பாசத்தால் கட்டப்பட்டுள்ள வரையில் ஜீவன் எனப்படுவான். பாசம் அகன்ற பின் அவனே மகேஸ்வரனாவான். ஆகாயத்தில் பறவைகளது கதியும் நீரில் நீர்வாழ்வனவற்றின் கதியும் பிறருக்கு எவ்விதம் தெரிவதில்லையோ அவ்விதமே சான்றோர்களின் செயலும் எளிதில் அறியத்தக்கதல்ல. நன்றாக உதித்த சூரியனும் பார்வையற்றவனுக்கு தெரியாதது போல் கண்முன்னே நிற்கும் பரதத்துவமென்னும் குரு பாக்கியம் செய்யாதவர்களின் கண்ணிற்கு புலப்படுவதில்லை. தத்துவத்தை சிந்தனை செய்வது உத்தமம். குருவை விட உயர் தத்துவம் இல்லை. ஞானத்திற்கு அதிகமான சுகமில்லை. பக்தியை விட சிறந்த பூஜை இல்லை. மோட்சத்தில் சிறந்த பலனில்லை. இவ்வாறு லலிதோபாக்கியானம் குருவை பற்றியும் ஜபத்தின் சிறப்பை பற்றியும் அழகாக நிறைவு செய்துள்ளது. நாளை முதல் சில நாட்களுக்கு மகான் ஸ்ரீ பாஸ்கரராயர் இயற்றிய வரிவஸ்யா ரகசியம் குறித்து தமிழில் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதோபாக்கியானத்தின் முன்னுரையும் ஸ்ரீ லலிதா ஸ்தவராஜ துதியையும் குரு மற்றும் ஜபத்தின் சிறப்புகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.